அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நிர்மல் கம்பெனிக்கான ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் கணிப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சிறந்த க்ளூ எண்களை வைத்து நம்ம அந்த விஷயங்களை வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயங்கள் இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில், அதாவது நான் உங்களுக்கு நேற்று ஒரு வாரமாகவே சொல்லக்கூடிய ஒரே விஷயம், கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் பதிவிடக்கூடிய கடைசி நேரங்களில் கூட உங்களுக்கு தகவல்கள் தெரிவிக்க வேணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டிப்பாக நான் சொல்லிக்கிறேன். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் நம்மளோட வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களும் நீங்கள் தயவு செய்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து ஏதாவது ஒரு ரெண்டு மணிக்குள்ளாக, ரெண்டு ரெண்டே காலுக்குள்ளாக ஏதாவது மெசேஜுகள் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து பாருங்கள். ஓகேங்களா? நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நேற்றுமே நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து என்ன போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த செவன் நைன் த்ரீ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கடந்த வாரமாகவே உங்களுக்கு நான் சொல்லிட்டு ஒரே விஷயம், பவர் எண்களை தான் மேக்ஸிமம் பேஸ் பண்ணி அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். ஜீரோக்கு பவர் நம்பர் அஞ்சுன்னு சொல்லிட்டு நான் மூணு நாட்களுமே சொல்லிகிட்டே இருந்தேன். மூணு நாட்கள்லையுமே அதே சைபருக்கு பவர் நம்பர் அஞ்சுங்கிற கேமை தான் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அதனால் நேற்று நம்ம கம்யூனிட்டி போஸ்டில் பதிவிட்ட இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எழுபத்தி ஒன்பது முப்பதுன்னு இருக்கும். இந்த முப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணுக்கு பவர் நம்பர் எட்டு. ஓகேங்களா? மூணுக்கு பவர் நம்பர் எட்டு, சைபருக்கு பவர் நம்பர் அஞ்சு. ஓகேங்களா? அப்போ செவன் நைன் எயிட் ஃபைவ்னு இருக்கும். நேற்று இந்த நம்பர் கரெக்டாக அந்த ஜீரோவுக்கு நான் பவர் அஞ்சுன்னு நேற்று ரெண்டு நாள் வீடியோலையும் நான் சொல்லியிருந்ததை பார்த்து இந்த ஜீரோவுக்கு பவர் நம்பர் அஞ்சுன்னு போட்டிருந்து மூணுக்கு எட்டுன்னு நேற்று பவர் நம்பர் வைத்திருந்தால் இந்த இடமே நேற்று சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட்டாக இருந்திருக்கும். இதில் தொண்ணூற்றி ஏழு முப்பதுன்னு ஒரு நம்பர் இருக்கும். அதே நம்பரை தான் நான் ரிவர்ஸில் எழுதி போட்டிருக்கேன். அந்த தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பர் காமனாக வச்சுக்கோங்க. முப்பதுங்கிற நம்பருக்கு வந்து பவர் எடுத்தீங்கன்னா அப்படியே எண்பத்தஞ்சுன்னு வரும். ஓகேங்களா? அப்போ தொண்ணூற்றி ஏழு எண்பத்தஞ்சுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இந்த நம்பருமே நீங்கள் பாக்ஸில் போடுற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இந்த ஜீரோ த்ரீ நைன் செவனும் சேம் அதே தான். இந்த ஜீரோக்கு அஞ்சு மூணுக்கு எட்டுங்கிற மாதிரி ஐம்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டிருந்தீங்கனாலும் கண்டிப்பாக ஒரு விஷயம் நேற்று ஃபோர் டி வந்து கண்டிப்பாக வின்னிங் கிடைத்திருக்கும்ங்கிற விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம சார்ட்டுக்குள்ளே போகலாம். அதனால் தயவு செய்து அனைவரும் கண்டிப்பாக அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடாது. பட் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நேற்று நம்ம கொடுத்துருந்த இந்த சார்ட், ஓகேங்களா, நேற்று நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதிவு பண்ணியிருந்தக்கூடிய இந்த சார்ட்டில் எந்த இடத்துல வந்து ஃபோர் டி மிஸ் ஆயிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆக வேணும். எப்படி நம்ம ஒரு க்ளூ நம்பரை எடுக்கிறோம், எப்படி நம்ம அந்த சார்ட்டை செக் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? நேற்று நம்ம சரியாக பார்த்தது இந்த மேலே எண்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சுங்கிற நம்பருக்கு கரெக்டாக இந்த சைபர் எண்பத்தி மூணு நாற்பத்தஞ்சுன்னு இந்த இடத்துல ப்ளூ கலர் கட்டங்களில் வந்திருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம சைபர் நாலு ஒன் டூங்கிற இந்த ஒரு பேட்டர்னில் வந்து கீழே ரெண்டு நம்பர்கள் எழுதி போட்டிருந்தோம். ஓகேங்களா?
அதை மேலே மேக்ஸிமம் வந்து என்ன போட்டிருந்தோம்னா அந்த க்ளூ நம்பருங்களை பேஸ் பண்ணி ஒரு சில விஷயங்கள் போட்டிருந்தாலும் அதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டிய ஒரே எண் என்னன்னா ஐம்பத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல கொடுத்துருக்கக்கூடிய இந்த க்ளூவுக்கு அஞ்சுக்கு பவர் நம்பர் சைபரும் ஆறுக்கு ஆறாக இந்த இடத்துல சைபர் ஆறுன்னு சொல்லிட்டு நேற்று நாம் பதிவிட்ட இந்த கருப்பு கலர் கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்கள் சிறந்த எண்களாக இருக்கும்னு நினச்சோம். கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு ஸ்டெப்பு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சைபர் ஆறுன்னு இருக்கும். தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட்டே மிஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதனால் நான் சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு என்ன விஷயம்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பவர் நம்பராக எழுதுங்க. ஓகேங்களா? நான் கீழே பாருங்கள், இருபத் இரநூத்தி பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன், ரெண்டுக்கு மூணாக, ஒன்றுக்கு சைபராக, எட்டுக்கு மூணாக பவர் நம்பரில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடங்களை உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக கட்டம் போட்டு காட்டியிருந்தேன். நீங்கள் அந்த கரெக்டாக பார்த்துருந்த நண்பர்கள் கண்டிப்பாக இந்த ஐம்பத்தாறுங்கிற நம்பருக்கு பவர் நம்பர் சைபர் ஆறு அப்படிங்கிறத பார்த்துருந்தீங்கன்னா, நேற்றுமே நான் வீடியோவில் சொன்ன ஒரே விஷயம், நேத்தியோட முந்தின நாள் ரிசல்ட் வந்து த்ரீ ஃபோர் எயிட் ஃபைவ்னு இந்த க்ரீன் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த எண்கள் கீழிருந்து மேலாக பயணிக்கும் பொழுது டைரக்டான ஒரு நம்பராக இருக்குது. இன்றைக்குமே நீங்கள் சரியான ஒரு க்ளூ எடுத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மேலிருந்து கீழுங்கிற மாதிரியான ஒரு நல்ல எண்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். டைரக்ட் நம்பராக தான் வரும்னு சொன்னேன். அதே போல் இந்த ரெட் கலர் கட்டம் பாருங்கள், தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தேழுங்கிறது சரியான ஒரு டைரக்டான ஒரு நம்பராகவே இருந்திருக்கு. ஓகேங்களா? இந்த க்ளூ நம்பரை பேஸ் பண்ணி நம்ம என்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அப்புறம் நான் இரண்டு நாட்களாகவே சொல்லக்கூடிய ஆல்போர்டு எண் அப்படின்னு சொல்லி இந்த வாரமே பயணிக்கக்கூடிய ஆல்போர்டு எண்ணுன்னு சொல்லிட்டு சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை கொடுத்துருந்தேன். அந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை முந்த நாள் பயன்படுத்திய நண்பர்கள் கண்டிப்பாக சி போர்டில் அஞ்சு பாஸ் ஆகிருக்கும். நேற்று பயன்படுத்திய நண்பர்கள் கண்டிப்பாக பி போர்டில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அப்போ சி போர்டில் அஞ்சு வந்திருக்கும் முந்த நாள், நேற்று பி போர்டில் அஞ்சு வந்திருக்கும், இன்னைக்கு ஏ போர்டில் அஞ்சு வருமாங்கிற மாதிரியான ஒரு ஐடியாஸை நீங்கள் கண்டிப்பாக கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அதனால தான் நான் விஷயங்களை உங்களுக்கு கிளாரிட்டியாக உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு காலதாமதங்கள் ஆனாலும் விஷயங்கள் இன்றைக்கி சீக்கிரமாக உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் எவ்வளோ சீக்கிரம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறேனோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோ வந்து வெகு சீக்கிரமாகவே கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? இதில் பாருங்கள், இந்த பி போர்டில் இருக்கக்கூடிய எட்டு, அதாவது ஐநூற்றி எண்பத்தஞ்சுங்கிற ரிசல்ட்டை பி போர்டில் இருக்கக்கூடிய எட்டு பாருங்கள், அடுத்த நாள் ரிசல்ட்டில் பி போர்டு எட்டாக இருக்கும். நேத்தியோட ரிசல்ட்டில் ஏ போர்டில் எட்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த சி போர்டில் இருக்கக்கூடிய ஐநூற்றி எண்பத்தஞ்சுங்கிற ரிசல்ட்டில் ஏ போர்டு சி போர்டு அஞ்சாக இருக்கும். நேற்றைக்கு முந்தின நாள் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தஞ்சில் சி போர்டு அஞ்சாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே எட்டு எட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பி போர்டில் வந்திருக்கும், அடுத்த நாள் ஏ போர்டு வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த அஞ்சு அஞ்சு பாருங்கள் சி போர்டில் வந்திருக்கும். அடுத்த நாள் நேற்று அஞ்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் வந்திருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு மெத்தடு. நமக்கு வந்து தொடர்ச்சியான ஒரு விஷயங்களை நீங்கள் கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மந்த்லி சார்ட்டுமே கொஞ்சம் நல்லா டீப்பாகவே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சார்ட்டை தான். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சார்ட்டை தான். ஃபஸ்ட்டு நம்ம க்ளூ நம்பருங்க என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நேற்று என்ன பதிவிட்டிருந்தோம், ஐம்பத்தி ஆறுங்கிற இந்த பர்டிகுலரான க்ளூவில் இங்கே இருக்கக்கூடிய இந்த எண்கள், இந்த ஐம்பத்தி ஆறு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த எண் எப்படி வந்து க்ளூ நம்பராக எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த நாலு நம்பராக எடுக்கலாம். ஐம்பத்தி ஆறுங்க நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு பவர் நம்பர் சைபர்னு எடுத்துக்கலாம், ஆறுக்கு பவர் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அப்போ சைபர் ஒன்றுங்கிற க்ளூ நம்பர்லாம் நீங்கள் செக் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து சைபர் ஒன்று இருக்குங்களா? இப்போ எப்படி சைபர் ஒன்றுக்கு சைபருக்கு வந்து அஞ்சு பவர் நம்பர், அப்போ ஒன்றுங்கிறதுக்கு ஒன்று அப்படி டைரெக்டாக வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஐம்பத்தி ஆறுங்கிற நம்பரை டைரக்ட் பவர் பண்ணால் சைபர் ஒன்றுன்னு வரும். அந்த நம்பரில் ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா ஐம்பத்தி ஒன்றுன்னு வரும். இன்னொரு நம்பரை சேஞ்ச் பண்ணிங்கன்னா சைபர் ஆறுன்னு வரும். இது நான்கு எண்களை வைத்து தான் இந்த வாரம் கண்டிப்பாக ஒரு கேம் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் நேற்றுமே இது சரியான நம்ம க்ளூ நம்பரை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்திருந்தோம்னா சூப்பராக நம்ம ஒரு வின்னிங் நேற்றே எடுத்துருக்கலாம். டைரெக்டான ஒரே சிங்கிள் ஷாட் ஃபோர்ட்டியை நேற்றே நம்ம எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? இந்த க்ளூ எண்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே பண்ணக்கூடிய நம்பர் இல்லை, இதெல்லாம் வந்து க்ளூ நம்பர்ஸ். இப்படி தான் நீங்கள் க்ளூ நம்பரை செட் பண்ணி எடுக்கணும். ஓகேங்களா? இந்த க்ளூ நம்பர் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஐம்பத்தி ஆறுங்கிற க்ளூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முந்தின நாள் த்ரீ ஃபோர் எயிட் ஃபைவ் வந்தப்போ அந்த ஐம்பத்தி ஆறு டாப் க்ளூவாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த ஐம்பத்தி ஆறுங்கிறது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து இந்த சைபர் ஆறு, சைபர் ஆறில் என்ன க்ளூ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு நேற்று வந்த இந்த இரநூத்தி ஆறில் இந்த சைபர் ஆறுங்கிற இந்த க்ளூ நம்பர். ஓகேங்களா? இந்த க்ளூ நம்பரில் nine eight five seven two four digit டைரக்டாகவே இருந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு க்ளூ நம்பருங்களுமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய பேலன்ஸ் க்ளூ நம்பர் ஜீரோ ஒன்றும் ஐம்பத்தி ஒன்றும். அந்த ஜீரோ ஒன்றும் ஐம்பத்தொன்னும் எந்த இடங்களில் நமக்கு இந்த நாலு மாதங்கள் இடைவெளியில் எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் இந்த ஜீரோ ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இந்த ஐம்பத்தொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூன் மாதம் இந்த இடத்துல இருக்குது. நான் க்ரீன் கலரில் கட்டங்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த எண்கள் இம்பார்ட்டண்ட்டான எண்கள். பிக் பிளேயர்ஸாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த எண்களை எடுத்து சூஸ் பண்ணி உங்களோட கணிப்பில் வரும் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். சைபர் ஒன்றுன்னு இருக்கக்கூடிய இந்த இடம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் செவன் ஃபோர்னு இருக்குது, சிக்ஸ் ஃபைவ் டூ செவன் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இந்த இடத்துல சைபர் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ nine nine six nine five sorry அந்த நம்பருக்கு வந்து கொஞ்சம் மறைஞ்சிருக்கும், அதை நீங்கள் சார்ட்டை முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து ஃபோர் செவன் ஜீரோ ஃபைவ்னு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த சைபர் ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஐம்பத்தி ஒன்றுன்னு ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா three double three triple nine இருக்கும். இது ஆல்ரெடி நம்ம போன வாரம் வந்து டூ ஜீரோ டபுள் நைனுன்னு இருந்த ரிசல்ட் வந்த அன்னைக்கு நம்ம கொடுத்தது இந்த த்ரீ ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்லிட்டு பிசியில் வின்னிங் கிடச்சிருக்கும். இந்த இடங்கள் பர்டிகுலராக நல்ல இடமா இருக்குது. ஓகேங்களா? த்ரீ ட்ரிபிள் நைன் வந்து ஆல்ரெடி முந்தின நாளுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி two zero double nine result வந்த அன்னைக்கு நம்ம கொடுத்தது த்ரீ ட்ரிபிள் நைன். ஓகேங்களா? அதனால் இந்த இடமும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதில் ஒன்றுங்கிற நம்பருக்கு வந்து எயிட் நைன் ஒன் செவனுங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு நான் எந்தெந்த இடங்களில் வந்து க்ளூ நம்பர்லாம் இருக்குது, பேலன்ஸ் இருக்கக்கூடிய க்ளூ நம்பரில் என்னென்ன இடங்கள் இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதை தெரியாத பட்சத்தில் கண்டிப்பாக பொறுமையாக அந்த வீடியோ வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அந்த சார்ட்டை கூட நீங்கள் ஜூம் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? நமக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஓகேங்களா, இந்த சைபர் ஆறுன்னு இருக்கக்கூடிய க்ளூ நம்பருக்கு என்ன க்ளூ வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ளூ நம்பருங்களை பேஸ் பண்ணி இந்த வாரம் இந்த ரெண்டு நாட்கள் ரிசல்ட் வந்து வருமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால் நீங்கள் இந்த க்ரீன் கலர் கட்டங்கள் போடக்கூடிய இந்த இடம், நான் கட்டங்கள் போடாத இடத்துல இருக்கக்கூடிய க்ளூ நம்பருக்கு கீழே இருக்கக்கூடிய எண்களையும் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகேங்களா? அதனால் எனக்கு இந்த இடம் ஏன் இம்பார்ட்டண்ட்டாக பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இந்த இடத்த கேட்டால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா இருபது அப்படின்னு சொல்லி ஒரு டாப் க்ளூ இருக்கும். இரநூத்தி ஆறில் நம்ம அந்த சைபர் ஆறை பார்த்துட்டோம். சைபர் ஆறில் என்ன க்ளூ நம்பர் வருங்கிறத பேஸ் பண்ணி எடுத்துட்டோம். ஓகேங்களா? அடுத்து இந்த இருபதுங்கிறது மாதிரி எடுத்தால் அந்த இருபது கீழே வரும்பொழுது பத்தொம்போதாக வரும். ஓகேங்களா? அந்த பத்தொம்போதாக வரும். இந்த இருபத்தெட்டுங்கிற டவுன் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாக வரும். அப்போ இந்த என்ன க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே இருபது கீழே பத்தொம்போது, ஒரு எண்கள் வந்து குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்து இருபத்தி எட்டு, ரெண்டுக்கு ஒன்று எட்டுக்கு ஒன்பதுன்னு சொல்லிட்டு இந்த பத்தொம்போது வந்து நல்ல க்ளூவாக இருப்பதால் எனக்கு இந்த த்ரீ ஜீரோ ஃபைவ் சிக்ஸுங்கிறது இன்றைக்கி ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமாக இருக்குது அப்படிங்கிறது என்னோட கணிப்பில் நான் சொல்கிறேன். முப்பது ஐம்பத்தாறு டைரக்டாக வரலாம், அல்லது கீழிருந்து மேல் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு சைபர் மூணாக வரலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உங்கள் ரெண்டு நம்பர் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அந்த ரெண்டு நம்பருமே நீங்கள் க பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்ஸு. பட் வந்து கீழே இந்த சைடில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நமக்கு வந்து க்ளூ பார்த்தோம், இருபதுக்கு பத்தொம்போது, இருபத்தெட்டுக்கு பத்தொம்போதுன்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு க்ளூ பார்த்தோம். அந்த இடத்துக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா என்ன க்ளூ இருக்கும்னு சொல்லி பார்த்தா இந்த சைபர் ஆறுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சைபர் ஆறுங்கிற க்ளூ நம்பரை எடுத்துக்கிட்டோன்னா சைபர் ஆறு சைபருக்கு ஒன்றாக ஆறுக்கு ஆறாக வந்தால் இந்த இடம் பயணிக்கும். இந்த பதினாறுங்கிற க்ளூ வந்து வரலாம். ஓகேங்களா? அதனால் கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்னு இருக்கும், இந்த இடத்துல தேர்ட்டி நைன் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இருபத்தெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு மூணாக எட்டுக்கு ஒன்பதாக கீழே இறங்கலாம். அதனால் இந்த இடமும் நைன் ஃபோர் டூ நைனும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? இது இன்றைக்கி கிடைச்சிருக்கக்கூடிய க்ளூ நம்பர்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய க்ளூ நம்பர்ஸ் எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக பட்ட விஷயங்கள் இந்த அஞ்சு எண்கள் தான். இந்த அஞ்சு எண்களில் இன்றைக்கி ஒரு கேம் இருக்கும், இன்றைக்கி ஒரு நல்ல வின்னிங் இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்களை கண்டி ஒரே ஸ்க்ரீன்ஷாட் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் பொறுமையாக இன்றைக்கி வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். ஏன்னா நான் இன்றைக்கி வந்து எனக்கு நிறைய ஒர்க்கு இருப்பதால் எனக்கு வந்து கொஞ்சம் அஃபிஷியலாக நிறைய வேலைகள் இருப்பு இருக்கிறதுனால நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே வீடியோவை நான் பதிவிட்டுறேன். ரொம்ப ஷார்ட்டாகவே உங்கள் வீடியோ முடிஞ்ச வரைக்கும் பதிவிட்டிருக்கேன். ஆல்ரெடி இந்த க்ளூ எண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க் பண்ணி பொறுமையாக நான் காட்டும் பட்சத்தில் வந்து ரொம்ப டிலே ஆகி இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் கூட வீடியோ வந்து பயணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் இந்த வீடியோவை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் க்ளூ எண்களை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் வந்து இந்த இடங்களை கண் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இப்படி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த எண்கள் இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான எண்கள் இடம், இந்த பர்டிகுலரான இடத்த வந்து இதே மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி என்ன எண்கள் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக படுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேங்களா? அதனால் இந்த க்ளூ நம்பர்ஸுங்கிறது இந்த மாதிரியும் நம்ம க்ளூ நம்பர் செட் பண்ணி எடுக்கலாம். நேற்று எடுத்திருந்தால் நல்ல ஒரு ஃபோர்டி வாய்ப்பு அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்குமே நல்ல ஒரு ஃபோர்டிக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.